ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பராக உதிரி உதிரியாக சீரக சம்பா ரைஸில் செஞ்ச thonna biriyani recipe தாங்க பார்க்க போகிறோம். இது மசாலா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், பட் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பிரியாணிக்கு ஃபஸ்ட்டு ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கணுங்க.
இருக்கும்.
அதுக்கு புதினா, மல்லி இலை, பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். சீரக சம்பா ரைஸில் தாங்க இந்த பிரியாணி செய்யணும். ஸோ ரைஸ் எல்லாம் வந்து ஊற வச்சாச்சு. ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவு பட்டரோ கீயோ சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கீ தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாம் ஆட் பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதெல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. இது கொஞ்சம் நல்லா வாசனை வர அளவுக்கு பொரிஞ்சுக்கிட்டோம். இதுக்கப்புறம் இது கூடவே ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா ஸ்லைஸாக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அது நல்லா வதக்கிக்கலாம். அந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு வதக்கிக்கலாம். பிரியாணிக்கு எப்போதுமே இது பொன்னிறமாக வர அளவுக்கு தான் வதக்கணுங்க.
வெங்காயம்
வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு தக்காளி ஆட் பண்ணி இந்த தக்காளியும் நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லைங்களா அந்த பேஸ்ட்டு, அதையுமே இது கூடவே ஆட் பண்ணிடலாங்க. அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு அதுவுமே வதங்கி ரெடி ஆகட்டும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கிட்ட நான் வதக்கிட்டேங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. நல்லா வாசனையாகவும் இருக்குது. இந்த ஸ்டேஜில் நான் சிக்கன் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த சிக்கன் வந்து மசாலா கூட சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ இது கூடவே இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். அப்போ தான் சிக்கன் வேகும் போதே அதில் உப்பு பிடிக்கும். இப்போ இதுக்கு தேவையான மசாலா ஆட் பண்ணிடலாம். மசாலான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு coriander powder, half spoon chilli powder, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மசாலா வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். நம்ம காரத்துக்கு வந்து மேக்ஸிமம் பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா. இந்த புதினா மல்லியிலோட ஃப்ளேவர் தாங்க இந்த பிரியாணிக்கு ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும். இதில் கொஞ்சம் இப்போமா தயிர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மசாலாலே இப்போ இந்த சிக்கன் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம்.
நான் வந்து ஒரு கப் ரைஸுக்கு ஒன்றரை கப் அளவு தாங்க தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா ரைஸ் ஆல்ரெடி ஊற வச்சுட்டோம் இல்லைங்களா, நீங்களும் அந்த ரேஷியோவில் சேர்த்துக்கோங்க.
இப்போ இதை மூடி போட்டு நல்லா கொதிக்க விட்டுடலாம். கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம்.
சீரக சம்பா ரைஸோடைய டேஸ்ட்டும் புதினா மல்லியிலையோடைய ஃப்ளேவரும் சேர்ந்து இந்த பிரியாணி அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க. இப்போ இதில் கொஞ்சமாக லெமன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஃப்ளேமை வந்து சிம்மில் வச்சுட்டு கொஞ்சம் நேரம் நல்லா மூடி போட்டு வேக வச்சிடுறாங்க. அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி வர அளவுக்கு.
இப்போ கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கப்புறம் இந்த தண்ணியெல்லாம் வத்திருச்சு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு தேவையான அளவு கீ எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கீ ஆட் பண்ணும்போது நான் உங்களுக்கு வீடியோ எடுக்க மறந்துட்டேன். நான் பட் கீ எல்லாம் நல்லா ஆட் பண்ணிட்டேன். இந்த கொஞ்சம் தண்ணியும் ரைஸுமா இருக்கு இல்லைங்களா, இந்த ஸ்டேஜில் வந்து தம் போட்டுருங்க. ஒரு பத்து நிமிஷம் நல்லா மூடி தம் போட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்துலேயே உதிரி உதிரியாக சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிருங்க. நானும் வந்து தோசை பேனில் தான் தம் போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துலேயே சூப்பரான பிரியாணி ரெடி ஆகிடுச்சுங்க. நல்லா உதிரி உதிரியாக இருந்தது. பாத்திரத்தை ஓப்பன் பண்ணும்போதே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஃப்ளேவர்ஃபுல்லாக சூப்பராக இருந்ததுங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.